அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பத்தாம் வகுப்பு கணித புத்தகத்தில் இயற்கணிதம் பாடத்தில் இருபடி சமன்பாடுகளின் வரைபடம் வரைதல் அந்த தலைப்பில் பயிற்சி மூணில் பதினாறில் உள்ள ஏழாவது கணக்கை பார்க்க போகிறோம். ஏழாவது கணக்கு ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சின் வரைபடம் வரைந்து அதனை பயன்படுத்தி ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு எக்ஸ் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டை தீர்க்கவும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் எக்ஸ் ஸ்கொயரோட குணகம் ரெண்டு இருக்குது. இப்போ முதல்ல ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சின் வரைபடம் வரையணும். அதுக்கு நம்ம முதல்ல அதோடைய அட்டவணையை கண்டுபிடிக்கணும். இதனுடைய முனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா minus b by two a போட்டிங்கன்னா ப்ளஸ் மூணு பை நாலுன்னு வரும். அப்போ முக்கால் ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ். இப்போ ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் இடையில இருக்கும். இந்த பக்கம் ஒரு ரெண்டு, இந்த பக்கம் ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டாலே போதும். மைனஸ் மூணுலேருந்து ப்ளஸ் மூணு வரைக்கும் எடுத்துருக்குறோம். இதில் உள்ள உறுப்புகளை பாருங்கள். ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ஃபைவ், இதுக்கெல்லாம் தனித்தனி நிறை போடணும். எக்ஸ் எழுதிக்கிங்க, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சு. அதுக்கப்புறம் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சுக்கு ஒரு நிறை. இப்போ எக்ஸ் மதிப்புகளை எழுதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ரெண்டால் பெருக்கலாம், அல்லது நேரடியாக ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு இப்படி கூட பெருக்கலாம். இப்போ மைனஸ் மூணு இதுதான் மூணு, மைனஸ் மூணு ஸ்கொயர்னால் ஒன்பது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு. அதுபோல் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் நாலு, நாலு ரெண்டு எட்டு, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ஓர் ரெண்டு ரெண்டு, ஜீரோ இன்ட்டு ரெண்டு ஜீரோ தான். இங்கே ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ஒன்று ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் நாலு, நாலு ரெண்டு எட்டு, மூணு ஸ்கொயர் ஒன்பது, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, இப்படியும் எழுதிக்கலாம். அதற்கு அடுத்தது மைனஸ் மூணு எக்ஸ், மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸோட மதிப்புகளை இங்கே பெருக்கணும். அப்போ மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்பது, மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஆறு, மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு, மைனஸ் மூணு இன்ட்டு ஜீரோ ஜீரோ, மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று மைனஸ் மூணு, மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஆறு, மைனஸ் மூணு இன்ட்டு மூணு மைனஸ் ஒன்பது. அதுக்கப்புறம் மைனஸ் அஞ்சு மாறிலி உறுப்பு எல்லா கட்டத்துலேயும் மைனஸ் அஞ்சு எழுதிக்கிங்க. இப்போ ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சுக்கு மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த மூணு கட்டத்தையும் கூட்டுறோம். பதினெட்டு ப்ளஸ் ஒன்பது மைனஸ் அஞ்சு. இப்போ பதினெட்டும் ஒன்பதும் இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு அஞ்சு போனால் இருபத்தி ரெண்டு, எட்டு ப்ளஸ் ஆறு மைனஸ் அஞ்சு, எட்டாறும் பதினாலு, பதினாலில் அஞ்சு போனால் ஒன்பது, ரெண்டு ப்ளஸ் மூணு மைனஸ் அஞ்சு, ரெண்டு மூணு அஞ்சு, அஞ்சில் அஞ்சு போனால் ஜீரோ.
ஜீரோ ப்ளஸ் ஜீரோ மைனஸ் அஞ்சு, இப்போ மைனஸ் அஞ்சு. ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் அஞ்சு, இப்போ மைனஸ் ரெண்டையும் கூட்டிக்கிங்க. மைனஸ் மூணு மைனஸ் அஞ்சுன்னா மைனஸ் எட்டு, மைனஸ் எட்டு ப்ளஸ் ரெண்டுனா மைனஸ் ஆறு, எட்டு மைனஸ் ஆறு மைனஸ் அஞ்சு, இப்போ மைனஸ் ஆறு மைனஸ் அஞ்சுன்னா மைனஸ் பதினொன்று, மைனஸ் பதினொன்று ப்ளஸ் எட்டுன்னா மைனஸ் மூணு, பதினெட்டு மைனஸ் ஒன்பது மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஒன்பதையும் மைனஸ் அஞ்சையும் கூட்டிக்கிங்க. அப்போ மைனஸ் பதினாலு, பதினெட்டு மைனஸ் பதினாலு நான்கு. இப்போ இதற்கு ஒய் மதிப்புகள் அனைத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவது ஸ்டெப்பு, இந்த கொடுத்துருக்கிற வளைவரையிலிருந்து எந்த வளைவரைக்கு நமக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்களோ அதை கழிக்கணும். இப்போ ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சிலிருந்து ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு எக்ஸ் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோவை கழிக்கணும். இப்போ ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சு எழுதிக்கிட்டு இதை வந்து வலதுகை பக்கத்தை இடதுகை பக்கமும் இடதுகை பக்கத்தை வலதுகை பக்கமும் மாற்றி எழுதுங்க. இப்போ ஜீரோ ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு எக்ஸ் மைனஸ் ஆறுன்னு வரும். இதை கழிக்கணும். இப்போ குறியை மாற்றி கூட்டலாம். இங்கே மைனஸ் போட்டால் ஒய் மைனஸ் ஜீரோ ஒய், ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னால் ஜீரோ, மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் நாலு எக்ஸ்னு வரும். இப்போ நாலில் மூணு போனால் ஒரு எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ்னு வந்துடும். மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஆறுன்னு வரும். ஆறில் அஞ்சு போனால் ஒன்று ப்ளஸ் ஒன்று கிடைக்கும். அப்போ இதுக்கான answer y equal to x plus ஒன்று. இது ஒரு நேர்கோட்டினுடைய சமன்பாடு. இப்போ இந்த சமன்பாட்டுக்கு நம்ம அட்டவணை போடலாம். இப்போ மைனஸ் ஒன்று போட்டிங்கன்னா என்ன வரும்? மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஜீரோ வரும் ஒய்க்கு மதிப்பு. அப்புறம் ஜீரோ போட்டால் ஜீரோ ப்ளஸ் ஒன்று ஒன்று, எக்ஸுக்கு ஒன்று போட்டால் ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு ஒய்க்கு. இப்போ இந்த அட்டவணையும் கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வரைபடத்தில் குறிக்கணும். எக்ஸ் ஒய் அச்சுக்களை வரைஞ்சிக்கிங்க. எக்ஸ் அச்சில் எண்களை கீழ்ப்பக்கமாகவும் ஒய் அச்சில் எண்களை இடதுகை பக்கமாகவும் குறிச்சிக்கிங்க. அளவு திட்டம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு எடுத்துக்கோங்க. ஒய் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு அலகு எடுத்துக்கிறோம். இப்போ அந்த முதல் சமன்பாடு ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சினுடைய அந்த அட்டவணையிலிருந்து இந்த புள்ளிகளை தனியாக எடுத்து எழுதிக்குவோம். முதல் புள்ளி மைனஸ் ரெண்டு கமா ஒன்பது. இப்போ மைனஸ் ரெண்டு இங்கே இருக்குது, ஒன்பது இங்கே இருக்குது. இந்த புள்ளியை கரெக்டாக குறிச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று கமா ஜீரோ எக்ஸ் அச்சின் மீது அமையும் இந்த இடம் குறிங்க. அதுக்கப்புறம் ஜீரோ கமா மைனஸ் அஞ்சு இது ஒய் அச்சின் மீது அமையும் இங்கே இருக்குது, குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்று கமா மைனஸ் ஆறு, ஒன்று கமா மைனஸ் ஆறு இங்கே இருக்குது, குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கமா மைனஸ் மூணு, இது மைனஸ் ரெண்டு ரெண்டு அலகு எடுத்துருக்கிறதுனால மைனஸ் மூணுங்கிறது இங்கே, அப்போ இந்த இடம் ரெண்டு கமா மைனஸ் மூணு குறிச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் மூணு கமா நாலு, மூணு கமா நாலு மேலே வந்துடும், வலது மேல் இங்கே குறிச்சிக்கிங்க. இப்போ இந்த புள்ளிகளை குறித்த பிறகு பென்சிலை வச்சு இதை இவைகளை கையால் இணைச்சி விரைவான ஒரு வளைவரையாக வரைஞ்சிக்கிங்க. இதுதான் இந்த ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சினுடைய வளைவரை.
அதற்கு பிறகு நம்ம என்ன செய்யணும்? இந்த வித்தியாச கோட்டினுடைய சமன்பாடு கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா? Y equal to x plus ஒன்று, இதனுடைய புள்ளிகளை குறித்து அந்த கோட்டை போடணும். மைனஸ் ஒன்று கமா ஜீரோ இங்கே இருக்குது. எக்ஸ் அச்சின் மீது அமைய ஏற்கனவே உள்ள புள்ளி தான், அதை திருப்பி குறிச்சிக்கிங்க. ஜீரோ கமா ஒன்று இந்த இடம், அதை குறிச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் ஒன்று கமா ரெண்டு இங்கே இருக்குது, குறிச்சிக்கிங்க. இப்போ இந்த மூன்று புள்ளிகளையும் இணைச்சி ஸ்கேலை வச்சு நல்லா கோடு போடுங்க. இந்த கோடு தான் y equal to x plus ஒன்றுக்கான கோடு. இந்த கோடானது ஏற்கனவே வரைந்த வளைவரையை எங்கே வெட்டுதுன்னு பாருங்கள். இது இந்த மைனஸ் ஒன்று கமா ஜீரோவில் இடதுகை பக்கமும் வலதுகை பக்கத்தில் மூணு கமா நாலுலையும் வெட்டுது. அந்த புள்ளிகளினுடைய எக்ஸ் தொலைவு தான் நமக்கு அந்த தீர்வு காண்கன்னு கொடுத்தாங்க இல்லையா, அந்த சமன்பாட்டினுடைய தீர்வு. இப்போ நேர்கோடானது பரவளையத்தை மைனஸ் ஒன்று கமா ஜீரோ மற்றும் மூணு கமா நாலு என்ற புள்ளிகளில் வெட்டுவதால் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு எக்ஸ் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோவின் தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, இங்கே எக்ஸ் மதிப்பு மூணு, இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணு. இதுதான் அதற்கான விடை. புரியுதுங்களா? நன்றி.